يا طيبة يا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மது இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், என்னுடைய சகோதரர் ஒருவர் ஏழ்மையான நிலையில் இருந்தார். அந்த நிலையிலும் வருடம் வருடம் அவர் தவறாமல் துல்ஹஜ் மாதம் பிறந்து விட்டால் ஒரு ஆட்டை வாங்கி அதை குர்பானி கொடுத்து வருவார். இது அவருடைய வழமையாக இருந்தது. ஒரு நாள் அவர் இறந்து விட்டார். இறந்த உடனே நான் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தேன், யா அல்லாஹ், என்னுடைய சகோதரனை எனக்கு கனவில் காட்டுவாயாக என்று துவா செய்துவிட்டு ஒதுவுடன் உறங்கினேன். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னுடைய சகோதரனை கனவிலே காட்டுகிற பொழுது அது கியாமத்து நாள் என்னும் மறுமை நாள் ஏற்பட்டு விடுகிறது. மக்களெல்லாம் கபர் என்னும் மண்ணறையிலிருந்து வெளிப்படுகின்றனர். என் சகோதரனும் அவருக்கு பின்னாடி பல வாகனங்களும் இருக்கிறது. அழகிய வாகனத்தின் மீது சவாரி செய்து வருகிறார் என் சகோதரர். நான் என் சகோதரனை பார்த்து, அல்லாஹ்விற்காக நீ வருடந்தோறும் குர்பானி கொடுத்தாயே, இப்போது அல்லாஹ் உன்னை எவ்விதமாக வைத்திருக்கிறான் என்று கேட்டேன். அதற்கு இஸ்ஹாக் இப்னு அஹ்மது இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி உடைய சகோதரன் சொல்கிறார், அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டான். அவர் அல்லாஹ் எதன் காரணத்தால் மன்னித்தார்? உன்னுடைய அருகில் பல வாகனங்கள் இருக்கிறதே, அவை எது என்று கேட்கிறார். அதற்கு என் சகோதரர், நான் உலகிலே இருக்கும்போது ஒரு வயதான மிக ஏழ்மையிலிருந்த ஒரு மூதாட்டிக்கு குர்பானியுடைய இறைச்சியை நான் தர்மம் செய்தேன். அல்லாஹ் அதன் காரணமாக அல்லாஹ் என்னை மன்னித்து விட்டான். வருடந்தோறும் குர்பானி கொடுத்தது, இவை அனைத்தும் என்னுடைய வாகனங்கள். குர்பானி கொடுத்தேனே, அந்த குர்பானி பிராணிகள் தான் இப்பொழுது வாகனங்களாக எனக்கு பின்னால் வருகிறது என்று சொல்லிவிட்டு, அன்பு சகோதரரே, எல்லாரும் கேள்வி கணக்கு கேட்கப்பட்டு சிரமத்தில் ஆளாகி கொண்டிருக்கும் போது நீ மட்டும் விரைவாக எங்கே செல்கிறாய் என்று கேட்கிற பொழுது என் சகோதரன் சொன்னான், நான் இப்பொழுது சொர்க்கத்திற்கு செல்கிறேன் என்று கூறிவிட்டு உடனே மறைந்து விட்டார். நம்முடைய குர்பானி என்பது ஒரு சாதாரண அமல் அல்ல, உயர்தரமான ஒரு அமலாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே இந்த குர்பானியுடைய அமலை தொடர்ச்சியாக செய்து வருபவர்கள் அதை ஒரு காலும் எந்த நிலையிலும் விட்டுவிடக்கூடாது. குர்பானி கொடுக்க முடியாத நிலையில் உள்ளவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யணும். யா அல்லாஹ், இந்த உயர்ந்த ஒரு அமலை செய்கின்ற வாய்ப்பையும் தகுதியையும் பொருளாதாரத்துடைய முன்னேற்றத்தையும் எனக்கு தருவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும்.